நேர்மையிலே நான் ஒன்று இல்லை. நேர்மையாக ஒன்றை பார்த்தா நானுன்னு ஒன்று இல்லவே இல்லை. தகவல் தான் எழுந்து பேசுது. சிவயோகின்னு சொல்லுது, சத்சங்கம் நடத்துது, வச்சுங்கிற தகவலெல்லாம் வச்சுன்னு கேள்வி கேட்டாக்கா அந்த தகவல்லேருந்து திரட்டி ஒன்றை பேசுது. இதெல்லாம் அதுவாக பேசுது, கேள்வியை பொறுத்து பேசுது, கேள்வி இல்லாத போது பேசுது. தேவையில்லாத போது பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் உட்காந்து தனியாக கூட பேசினுக்கலாம். ஆனால் தேவையா இல்லையான்னு ஒன்று கேள்வி கேட்டு தான் நான் என்ன பண்ணா பேசணும். வண்டி ஓட்டுறீங்க, வேறு ஒன்று பேசிங்கிறீங்க, சாப்பிட்டுக்கிறீங்க, வேறு ஒன்று பேசிங்கிறீங்க, ஏதோ ஒன்று பார்க்குறீங்க, வேறு ஒன்று பேசிங்கிறீங்க, 2 3 4ன்னு பேசிங்குது உள்ள தொன்னு தொன்னு. அதனாச்சும் ஒழுங்காக பேசுகிறீங்களா? ஒன்று பேசுனீங்களே, நீ வண்டி ஓட்டும்போது இன்னொன்று பேசணும்ல, அது ஒழுங்காக பேசுனியா? பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டியா? எல்லாத்தையும் பேசி பேசி பாதி பாதியாக பேசி பேசி பேசினே தான் இருக்கிற தொன்னு தொன்னு. ஆனால் எதுவுமே என்ன பண்ணவே இல்லை, ஒன்று கூட. எதனா முடிவுக்கு வந்தியா? கடைசி வரைக்கும் முடிவுக்கு வரல. அப்போ ஒரு முடிவுக்கு வரத்து பேசணும். எனக்குள்ள நான் என்ன பண்ணேன், அப்போ காமம் நான் புணர போகிறது இல்லை, ஆனால் சும்மா நான் கற்பனை பண்ணுகிறேன், விட்டுடணும். இந்த வேலையெல்லாம் நான் செய்ய போகிறதில்ல, தேவையில்லாமல் அதை பற்றி பேசிக்கிறேன், விட்டுடணும். வாழ்க்கையில் இதெல்லாம் நான் சாதிக்க போகிறது இல்லை, அது பக்கம் நான் போக போகிறது இல்லை, அதனால் அது எனக்கு வேணாம், விட்டுடணும். விட்டுணுமா இல்லையா? ஆனாலும் என்ன பண்ணுகிறோம், நம்ம பேசினே இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நான் பேசணும், இதை பேசக்கூடாதுன்னா அது பேர் நேர்மை. தேவை பொருட்டு பேசணும். உள்ளே பேசும்போது வெளியேனா கூட நீங்கள் தேவையில்லாமல் பேசலாம். ஏன்னா வர்றவன் என்ன பேசுவான் நமக்கு தெரியாது. அதனால் அவனை கூட என்ன பண்ணலாம் நம்ம. ஆனால் நம்ம கூட வர்றவங்ககிட்ட நம்ம உண்மையாக பேசிடுறோம் சமயத்தில். ஆனால் நமக்குள்ள என்ன பண்ணுறான்?